வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழந்தைங்க பிறக்கிறப்போ இருந்த கலர் இப்போ இல்லையேன்னு நிறைய தாய்மார்கள் ரொம்ப வருத்தப்படுவாங்க. நம்ம சேனலில் குழந்தை கலராக்க சில வீடியோக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, சில குழந்தைங்க உடம்பு மட்டும் கருப்பாக இருக்கும். அப்போ என்ன பண்ணி நம்ம குழந்தைய கலராக்கலாம் அப்படின்னு கூட நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஸ்கூலுக்கு போகிற 8 வயசுக்கு மேலே உள்ள குழந்தையா இருந்தால் அவங்கள எப்படி கலராக்கலான்னு கூட நான் வீடியோ போட்டிருக்கிறேன். எல்லா வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ குழந்தைய கலராக்க நம்ம என்ன சாப்பாடு கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைக்கு தினமும் ஆப்பிள் கொடுங்க. இது கண்டிப்பாக பேபியோட கலரை இன்க்ரீஸ் பண்ணும். 6 மாதத்துல இருந்தே ஆப்பிள் கொடுக்கலாம். இந்த டைமில் ஆவியில் வேக வச்சு ஆப்பிளை கொடுத்தா ஈஸியாக செரிச்சிடும். அப்புறம் சீக்கிரம் கலர் ஆகிறதுக்கு கேரட் கொடுங்க. இது ரொம்ப சீக்கிரம் பேபியை colour increase பண்ணுறதுக்கு உதவுற ஒரு உணவுப் பொருள். நீங்கள் கேரட்டை ஜூஸாக கொடுக்கலாம், கேரட் சாதமாக கொடுக்கலாம். கொஞ்சம் பல்லு முளைச்சி வளர்ந்த குழந்தைன்னா பச்சையாக கூட சாப்பிட கொடுக்கலாம். பேபி கலரை ரொம்ப சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக கூட்டக்கூடிய இன்னொரு பொருள் பீட்ரூட். இந்த பீட்ரூட்டை குழந்தைக்கு சாப்பிட கொடுத்தாலும் கலர் ஆவாங்க, தேய்ச்சி குளிக்க வச்சாலும் கலர் ஆவாங்க. இதையும் ஜூஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். கேரட் ஜூஸோ பீட்ரூட் ஜூஸோ 6 மாத குழந்தைக்கு பச்சையாக கொடுத்துடாதீங்க, லூஸ் மோஷன் வாமிட்டிங் ஆகிடும். இந்த ஜூஸ் எப்படி செய்யணும்னு முதல் உணவுக்கான வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு உங்கள் குழந்தைக்கு ஜூஸ் செஞ்சு கொடுங்க. இந்த 3 பொருளுமே வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா உடனே ABC juice செஞ்சு கொடுங்க. 2 வயசுக்கு மேலே இந்த ஜூஸை அப்படியே குடிக்கலாம். இல்லைன்னா லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு குழந்தைக்கு கொடுங்க. ABC juice எப்படி செய்யணும்னு கூட நான் வீடியோ போட்டிருக்கிறேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அப்புறம் குழந்தைக்கு பாதாம் பருப்பு நல்லா சாப்பிட கொடுங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பவுடர் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம். அப்புறம் பால் நல்லா அதிகமாக குடிக்க கொடுத்தீங்கனாலே போதும், குழந்தைங்க சீக்கிரமாக கலர் ஆகிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டால் அதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம child care சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.